வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
சூத்திரங்கள் மட்டுமே. vethathiri maharishi அவர்கள் இந்த வாழ்க்கை தத்துவம் என்ற அடிப்படையிலே, அதாவது இறைநிலை தொடங்கி மனிதன் வரை அனைத்து தத்துவங்களுக்கான விளக்கத்தையும் எளிமையாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த தத்துவங்கள் அனைத்தும் நாம் மனிதர்கள் நடைமுறை வாழ்க்கையில் செயல் மாற்றம் செய்து அவர்களுடைய அந்த கர்மவினையை கழிப்பதற்காகவும் ஒரு துன்பமில்லாத வாழ்க்கையை வாழ்வதற்காகவும் நிலையான ஒரு துன்பமில்லாத வாழ்க்கை வாழ்வதற்காகவும் தான் கொடுக்கப்பட்டது. இப்போ இந்த தத்துவங்கள் நடைமுறை வாழ்க்கையில் செயல் மாற்றமாக மாற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய தத்துவங்களை எல்லாம் நாம் நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வுகளோடும் பொருத்தி பார்க்கும் பொழுது அதில் நமது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்ற அந்த அடிப்படை காரணத்தை உணர்ந்து தெளிந்து நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு ஒரு சூழ்நிலை வரும். அப்ப இதை வெறும் தத்துவங்களாகவே வைத்திருந்தால், அதை தத்துவங்களாகவே படித்துக் கொண்டிருந்தால் அது வெறும் சூத்திரங்களாகவே அமைந்து விடுகிறது. அது அந்த டிரான்ஸ்பர்மேஷன் என்ற நிலைக்கு செல்வதில்லை. அப்ப இந்த தத்துவங்கள் அனைத்தையும் நாம் பொதுவாக maharishi யினுடைய தத்துவங்களில் நான்கு தத்துவங்கள் முக்கியமான தத்துவங்கள் என்று சொல்லுவோம். காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல் விளைவு தத்துவம். இப்போ இந்த செயல் விளைவு தத்துவம் அப்படின்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோ, செயல் இல்லாத விளைவு இல்லை, விளைவு இல்லாத செயல் இல்லை. இது சூத்திரம். இதை மனப்பாடம் செய்து இதை மட்டும் வைத்துக்கொண்டு இதை சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நமது வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு விடுமா என்றால் நிச்சயமாக இருக்காது.
இப்பொழுது பெரும்பாலும் சென்னை நானூத்தி பதினஞ்சு கிலோமீட்டர்னு ஒரு போர்டு இருக்குன்னா அந்த போர்டு மேல ஏறி உட்கார்ந்துட்டு நாம் சென்னை சென்று விடுவோம் என்று பல நம்பிக்கைகளை விதைக்கக்கூடிய மாதிரி இப்பொழுது சென்று கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இன்னும் இந்த சூத்திரங்கள், மகரிஷியினுடைய இந்த சூத்திரங்கள் நடைமுறை வாழ்க்கையாக மாற்றப்படாமல் மாற்றாமல் அதை பயிற்றுவிக்கும் ஆசிரியர்களாக வரும் பொழுது அங்கு என்ன ஆகிறது என்று சொன்னால், மக்களினுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தார் போலும் இன்றைய சமுதாயத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு முறைக்கு ஏற்றவாறும் தன்னுடைய வாழ்க்கைக்கு சாதகமாகவும் சில ஆசிரியர்கள் இந்த சூத்திரங்களையே மாற்றி விடுகிறார். அது மகரிஷியினுடைய தத்துவங்கள் வெளியே செல்லும் போது இது மாற்றப்படக்கூடியதாக ஆகிவிடுகிறது. அது இவ்வளவு காலத்திலேயே இப்படியெல்லாம் நடக்கும் என்று நினைப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. சொல்லுவார்கள், ஜீசஸ் கிரைஸ்டினுடைய அந்த தத்துவங்கள் இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்னாடி இருக்கிறது. இத்தனை ஆண்டுகளிலேயே அந்த தத்துவங்கள் இடையில் எத்தனையோ மாற்றங்கள் அடைந்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்கு பல ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் ஆகி இருக்கிறது. ஆனால் இப்பொழுது maharishi இந்த நூற்றாண்டில், சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த மகன், அவர் கொடுத்த தத்துவங்கள் இப்பொழுது அவர் சமாதி நிலையை அடைந்து ஒரு பதினாறு வய வருடங்கள் ஆன நிலையிலே கூட அதில் ஒரு சமுதாய மக்களுக்கு தகுந்தார் போல அது மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது என்று சொன்னால், இது பிற்காலத்தில் என்ன ஆகும் என்று பார்த்தால், அதாவது நமது வாழ்க்கையின் இன்றைய வாழ்க்கைக்கு தகுந்தார் போல அந்த சூத்திரங்களை மாற்றிக்கொள்வது என்று ஆகி மகரிஷியினுடைய தத்துவங்களே எங்கு காணவில்லையே என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். ஆனால்தான் maharishi அவர்கள் இதை எழுத்து வடிவம் கொடுத்து, இது புத்தக வடிவத்திலே தத்துவங்களை எல்லாம் கொடுத்து விட்டு சென்று விட்டார்கள். அதன் அடிப்படையில் தான் நாம் இப்பொழுது இந்த தினந்தோறும் இந்த சிந்தனை துளிகள் என்ற அடிப்படையிலே இவற்றையெல்லாம் ஒவ்வொரு சூத்திரங்களையும் நாம் தெளிவாக இதுதான் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்று.
இப்போ இதன் அடிப்படையில் நம்மை மாற்றிக்கொள்வது என்பதற்கு சமுதாயத்திற்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஏனால் பழக்கத்திலிருந்து விளக்கத்துக்கு வர முடிவதில்லை. அது மட்டுமல்ல, விளக்கத்துக்கு வர வேண்டும் என்று மனம் சொன்னாலும் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் இன்னும் வரவில்லையே என்ற உடனே நாம் மட்டும் அதில் போவதற்கு ஒரு பயம். இப்படி எல்லோரும் இந்த சமுதாயத்தை ஒட்டியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தகுந்தாற்போல் இது மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சூத்திரங்கள் அனைத்தும் எனக்கு தெரிந்த வரை மகர்ஷியினுடைய இந்த வாழ்க்கை தத்துவங்கள் அடங்கிய இந்த சூத்திரங்கள் அனைத்தும் எப்படி மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால், விஞ்ஞானம் வளர்ந்து விட்ட காரணத்தினால் இந்த விஞ்ஞானத்திற்கு தகுந்தாற் போல, விஞ்ஞானம் படித்தவர்களுக்கு தகுந்தாற் போல இதை மாற்றிக்கொள்ளக்கூடியதாகவும், இந்த தற்காலிக சுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புற வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களினுடைய அந்த வாழ்க்கை முறைக்கு தகுந்தாற் போல சாதகமாக இதை மாற்றிக்கொள்ளக்கூடியதாகவும் இந்த இரண்டு இடங்களில் இது மாறுவதற்கான சூழ்நிலை இருக்கிறது. உண்மையான வேதாத்திரிய சீடர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த சூத்திரங்களையாவது நாம் காக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இன்னும் சிறிது காலத்தில் வந்துவிடும் என்ற ஒரு பயம் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இதை காப்பதற்காக நாம் தினந்தோறும் இந்த maharishi அவர்களது இந்த சிந்தனை துளிகளை நாம் விளங்கிக் கொண்டிருக்கிறோம், விளக்கிக் கொண்டிருக்கிறோம். இதை கூடிய விரைவில் இதை எழுத்து வடிவம் கொடுத்து இதை பதிவு செய்து விடுவோம். ஆங்காங்கே சிந்திக்கக்கூடிய மனிதர்கள் யாரேனும் அதை படித்து உணர்ந்து அதை நடைமுறை வாழ்க்கையாக மாற்றக்கூடியதாக மாற்றினால் இந்த சமுதாயத்தில் அந்த துன்பம் நீங்கிய வாழ்க்கை என்பது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் கிடைக்கும். இப்பொழுது நாம் இந்த தத்துவங்களை வைத்து இந்த உலகில் இப்பொழுது நடக்கக்கூடிய சில இயற்கையின் நிகழ்வுகளுக்கு விளக்கம் கூறக்கூடிய அளவுக்கான தகுதி இந்த மகர்ஷியினுடைய சூத்திரங்களில் பொதிந்து கிடைக்கிறது. நாம் சொல்ல வேண்டும். ஆனால் நம் மக்கள் யாரும் அதை சொல்வதாக தெரியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு திரைப்பட கலைஞர் இதே அளவுக்கு ஒரு தத்துவங்களை எடுத்து இன்று நடக்கப் போகிற ப்ரிடிக்ஷன் சொல்றதும் நடந்து கொண்டிருப்பதையும் வைத்து செயல் விளைவு தத்துவத்தையும் கர்ம வினையையும் ஆஹ் பொருத்தி அவர் விளைவுகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். உலகம் முழுவதும் பிரபல்யமாக அது பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் தெளிவாக சொல்லக்கூடிய அளவுக்கான, அதை புரிந்து கொண்டு சொல்லக்கூடிய அளவுக்கான விளக்கம் கொடுக்கக்கூடிய தத்துவங்கள் மகர்ஷியிடம் இருக்கிறது. இயற்கை சீற்றம் என்று ஆன்மீகத்தில் ஏதோ ஒரு தலைப்பை கொடுத்தது எந்த ஆன்மீகத்திலும் இருக்காது. மகரிஷியினுடைய ஆன்மீக தத்துவத்திலே, வாழ்க்கை தத்துவத்திலே காப்புகள் மூன்று என்பதில் இயற்கை சீற்றம் என்ற ஒரு தலைப்பின் கீழ் அது ஏன் நடக்கிறது, ஏன் சீற்றம் வருகிறது, இதற்கு எது காரணம், இதில் எந்தெந்த அலை இயக்க தத்துவங்கள், எந்த காந்த தத்துவம், எந்த கர்மவினை தத்துவம் அதில் பொதிந்திருக்கிறது என்பதை எல்லாற்றையும் maharishi அவர்கள் அழகாக கொடுத்திருக்கிறார்கள். எங்கும் கொடுக்கப்படாத ஒரு தத்துவம். ஆனால் இது எடுத்து சொல்லப்படாத தத்துவமாக இருக்கிறது. நமக்கு எதற்கு வம்பு என்று ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை வருகிறது. இன்னும் ஒரு பகுதியிலே சூத்திரங்களை மட்டும் படித்துவிட்டு அதை மனப்பாடம் செய்துவிட்டு, எப்படி நாம் இரண்டொழுக்க பண்பாடை நாம் ஒரு அதாவது ஒரு சடங்காக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து விட்டதோ, அதை நடைமுறையாக மாறாமல் இதே போல இந்த சூத்திரங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலை என்ற நிலை மாற வேண்டும். எனவே வேதாத்திரிய உண்மை சீடர்கள் மகரிஷியினுடைய தத்துவங்களை எல்லாம் சூத்திரங்களாக எடுத்துக்கொண்டு அதை வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து, இன்றைக்கு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்து, இன்னும் எவ்வளவு பெரிய பெரிய அழிவுகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை எல்லாத்தையும் இந்த தத்துவங்களோடு சூத்திரங்களோடு பொருத்தி பார்த்து அதற்கு தீர்வு காண வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகிலே இந்த மனித குலம் ஒரு துன்பம் நீங்கிய வாழ்க்கை வாழ முடியும். இல்லை என்று சொன்னால் அதி தீவிரமான துன்ப நிலையை போய் சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடியதாக இருக்கிறது. சிந்திப்போம், செயல்படுவோம். வாழ்க வளமுடன்.